அல்லல் போம் வன்வனி போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயர போம் நல்ல குணமிதா மரணை கோபுரத்தில் மிகவும் கணபதி கைதொழில் கால் விக்னேஸ்வராயா போற்றி, நவக்கர நாயர்களே போற்றி. சிம்மராசி சூரிய பகவானுடைய ஆட்சி வீடு. இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வெள்ளி மோதிரத்தை பற்றி சொல்ல போகிறேன். வெள்ளி மோதிரம் போடுறதுக்கு தக்க நேரம் வந்திருக்கு. உங்கள் ராசிநாதன் சூரியன் ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் கூட போய் சேர்ந்துருக்கிறார். சுக்கராயத்த யோகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 6ஆம் இடம் இந்த தை மாதம் முழுக்க உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்குது. ராசிக்கு 6ஆம் இடத்துல ராஜ கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறாங்க. நல்லா இருக்கும், துணிவாக இருப்பீங்க, ஃபோர்ஸாக இருப்பீங்க, தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், ஆள் ஆனஸ்ட்டாக இருப்பீங்க, தன்னம்பிக்கை, வீரம், விவேகம், ஆளுமை, அதிகாரம் இருக்கும். புதன் சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே, 6ஆம் இடம் உத்தியோகத்தை குறிக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமச்சனியில் இருந்தாலுமே இந்த காலகட்டம் வந்து ராசிநாதன் 6ஆம் இடத்துல ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறார். உபசேன சாணத்தில் கோச்சாரத்தில் சூரியன் வருது, நல்ல அமைப்பு தான். இருப்பினும் நீங்கள் வழிபாடை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் செவ்வாய் உரையில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய் உரை எப்போ சார் வருது அப்படின்னா இரவு 7 to 8 முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. இந்த தை மாதம் முழுக்க போனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வெள்ளி மோதிரம். வெள்ளி வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. வெள்ளி சிம்மராசியில் பிறந்தவங்க வெள்ளி மோதிரம் போடுறது மிகச்சிறப்பு. வெள்ளி மோதிரம் போடுறதுனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னோம்னா தொட்ட காரியம் தொடக்கம், காரிய வெற்றி இருக்கும். நிறைய பேருக்கு தடங்கள் இருக்கும். ஒரு காரியத்தை ஆரம்பித்தோம்னா தடங்கள் இருக்கும், அது நடக்காது, இழுத்துக்கிட்டே போகும். அதெல்லாம் டக்குன்னு முடியணும், தொட்டக்காரம் உடனே முடியணும்னா நீ வெள்ளி மோதிரம் போடணும். இந்த வீடியோ பதிவில் வெள்ளி மோதிரத்தை என்றைக்கு போடணும், எந்த விரலில் போடணும், யார் மூலிமா போடணும், அதெல்லாம் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவரும் இந்த காமதேனு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் சந்தேகத்தில் நிவர்த்தி பண்ணுவோம். ஓகே நேயர்களே, சுக்கிரனுடைய அதிகமாக வெள்ளி பார்க்கப்படுகிறது. அதுபோல் சந்திரனுடைய அம்சமாகவும் வெள்ளி இருக்குது. உங்கள் ராசிக்கு 3, 11, 12 கூடியவனாக பார்க்கப்படுகிறது. இப்போ நீங்கள் சிம்ம ராசியில் இருக்கிறீங்க, ஒரு தூர தேசத்துக்கு போகணும், ஒரு வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகணும், அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு நல்லபடியாக முடியணும்னா வெள்ளி மோதிரம் போடணும். சிம்ம ராசியில் நான் பிறந்திருக்கேன் சார், வெளிநாட்டில் நீடித்து வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் நான் தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சந்திரன் ராசிக்கு 12 கூடியவன். ஸோ வெள்ளி மோதிரம் வந்து சிம்ம ராசிக்கு வந்து ஒரு அரணாக பாதுகாப்பாக இருக்குது. அதுபோக வெள்ளி மோதிரம் வந்து உடல்நிலையை சரிப்படுத்தும், உடம்புல இருக்கிற பித்தம், கபம், வாயு மூணையும் சரிப்படுத்தும். சிம்ம ராசிக்கு வந்து ஒரு அருமருந்தாக வெள்ளி மோதிரம் பார்க்கப்படுகிறது. அதுபோக சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவர்களுமே ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா நேயர்களே, அதை நான் உங்களுக்கு இப்போ நான் வருஷப்படுத்துகிறேன், பொறுமையாக கேளுங்க. மேச லக்கணத்தில் பிறந்தவர்கள், மேச லக்கணத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக வந்து மகாலட்சுமி தாய் வழிபாடு பண்ணணும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணணும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்கள் அம்மன் வழிபாடு பண்ணணும். கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் வந்து சிவன் வழிபாடு பண்ணணும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள் பெருமாள் வழிபாடு பண்ணணும். கன்னியா லக்கணத்தில் பிறந்தவர்கள் மகாலட்சுமி தாய் வழிபாடு பண்ணணும். துலா லக்கணத்தில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை கும்பிடணும்.
விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்கள் சித்தர் வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும். சித்தர்கள் மகம், பூரம், உத்திரம் இந்த மூணுக்குமே சித்தர் இருக்கிறாங்க. உங்களுக்கு சித்தர்கள் வேணும்னா என்கிட்ட கேளுங்க. சரியா நேயர்களே? உங்களுக்கு வந்து அந்த சித்தர்கள் படத்தை நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் இதில் அனுப்பிவிடுவோம், டெக்ஸ்டில் சொல்லுவோம் நாங்கள் உங்களுக்கு. சரியா? டெக்ஸ்டில் சொல்லுவோம். நீங்கள் வந்து அதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். சரியா? கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா சித்தர் படம்லாம் வரும், அதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரியா? நான் சித்தர்களை சொல்கிறேன். நான் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு சித்தர்கள் அப்படின்னு உங்களுக்கு நான் இப்போ வருஷப்படுத்துகிறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா நேயர்களே? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், கமெண்ட் பாக்ஸில் தகவல்களை சொல்லுங்கள். மக நட்சத்திரத்துக்கு வந்து சிவவாக்கிய சித்தர். சரியா? சிவவாக்கிய சித்தர். மக நட்சத்திரத்தை பிறந்தவங்க கும்பகோணத்தில் இவருடைய சமாதி இருக்குது, ஜீவ சமாதி. கும்பகோணத்தில் போய் இவர் ஒரு தடவை அந்த ஜீவ சமாதியை நமஸ்காரம் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா வாழ்நாள் முழுக்க குரு அருள் கிடைக்கும். குரு அருள்னா என்ன? பணம் கிடைக்கும், கையில் பணப்பழக்கம் நல்லாயிருக்கும், பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், புத்திர சந்தானம் நல்லாயிருக்கும். குரு சிம்ம ராசிக்கு வந்து 5 8 கூடையவன், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், லக்கு அடிக்கும், லாட்டரி சீட்டு யோகம் இருக்கும், போட்டி பந்தயத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு வந்து 2 பேர் வழிபாடு பண்ணலாம். ஆண்டாள் அன்னையை வழிபாடு பண்ணலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்து வளர்ந்த ஆண்டாள் அன்னை, ஆண்டாள் தாயார் வழிபாடு பண்ணலாம். அடுத்து ராமதேவர் வழிபாடு பண்ணலாம். ராமதேவர்னு சித்தர், இவர் வந்து மதுரை அழகர் கோயிலில் இவருடைய ஒளி இருக்குது. சரியா? இவரை வழிபாடு பண்ணணும்னா மதுரை அழகர் கோயிலுக்கு போகலாம். ராமதேவர் வழிபாடு பண்ணோம்னா மதுரை அழகர் கோயிலில் போய் அங்கே கள்ளழகர் பெருமாள், சுந்தரராஜ பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவர் அருள் கிடைக்கும். அதே மாதிரி ஆண்டாள் கோயிலுக்கு போகலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலும் போய் ஆண்டாளையும் வடபத்திர சாய் பெருமாளையும் கும்பிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பூர நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும், பணப்புழக்கம் நல்லாயிருக்கும், சகல சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். அடுத்து உத்திரம். உத்திரத்துக்கு வந்து காகா புஜகண்டர். காகா புஜகண்டர்னு ஒரு சித்தர். இவருடைய ஜீவ சமாதி வந்து திருச்சி மாவட்டத்தில் உறையூரில் இருக்குது. சரியா? ஓகே நேயர்களே, இந்த 3 வித சித்தர்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அந்த ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்டில் நமஸ்காரம் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். கடையிலையும் கிடைக்கும். சித்தர்கள் போட்டான்னு கேட்டாங்கன்னா கடையில் கொடுப்பாங்க, அந்த பேரை சொல்லி கேட்டாலே கொடுப்பாங்க. ரைட்டு. இப்போ வந்து தனுசு லக்கணத்தில், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்கள் சித்தர் வழிபாடு பண்ணணும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்கள் வந்து 18ஆம் படி கற்பனசாமியை கும்பிடணும். மகர லக்கணத்தில் பிறந்தவர்கள் ஆஞ்சநேயரை கும்பிடணும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களும் சித்தர் வழிபாடு பண்ணணும். மீன லக்கணத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமானை கும்பிடணும். இந்த தெய்வத்தெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கும்பிடணும். சரியா? ஏன்னா சிம்மராசியில் நீங்கள் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி யாராக இருக்காரோ அவர் வழிபாடு நீங்கள் பண்ணணும். 2ஆம் இடத்துக்கு ஏன் சார் வழிபாடு அப்படின்னோம்னா, 2ஆம் இடம் தான் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம். சரியா? பழக்க வழக்க ஸ்தானம். சாமி கும்பிடுறதுங்கிறது ஒரு நல்ல பழக்க வழக்கம், பக்தி கொண்டாடுறது, இறை வழிபாடுங்கிறது ஒரு நல்ல பழக்க வழக்கம்.
கோயிலுக்கு போகிறதுங்கிறது ஒரு நல்ல பழக்க வழக்கம், வீட்டிலே சாமி கும்பிடுறது நல்ல பழக்க வழக்கம். ஸோ ரெண்டாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு வந்து பக்தியை குறிக்கிற இடம். அவனோட பழக்க வழக்கம் எப்படி இருக்குது, நல்ல பழக்க வழக்கம் இருக்கா, கெட்ட பழக்க வழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா நல்லா சாமி கும்பிடுவாங்க. புதன் இருந்தாருன்னா நல்ல மந்திரம் சொல்லி சாமி கும்பிடுவாங்க, மற்றவங்க நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, போதனை சொல்லுவாங்க. குரு இருந்தாலும் பெரிய உபதேசனையாக இருப்பாங்க, ஞானியாக சித்தனாக போயிடுவாங்க. அதுமாதிரி சுக்கிரன் இருந்தாலும் சரி, சந்திரன் இருந்தாலும் சரி, சரி நல்லா இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து ராசியில் தான் இருப்பார். ரெண்டாம் இடத்துல இருக்கணும்னா நீங்கள் கடகலக்கணத்தில் பிறந்திருக்கணும். கடகலக்கணம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பார். இவங்களாம் அம்மன் வழிபாடு அதிகப்படுத்தணும். சரியா? இதெல்லாம் இப்படி நிறைய இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலுமே ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ரெண்டாம் இடத்த அதிபதி சார்ந்த அதிதேவதைகளை கலவுடலை வழிபாடு பண்ணணும். ரைட். அடுத்து வெள்ளி மோதிரம். வெள்ளி மோதிரத்தை என்னைக்கு சார் போடணும் அப்படின்னா, வெள்ளி மோதிரத்தை வந்து வெள்ளிக்கிழமை தான் போடணும். நீங்கள் வேலைக்கிழமை இரவு போய் கடையில் வாங்கிட்டு வந்துடணும். வேலைக்கிழமை இரவு 8 to 9 போய் நகை கடையில் போய் வெள்ளி மோதிரம் வாங்கிட்டு வந்துடணும். ஒரு 2 கிராமோ 3 கிராமுக்கோ வாங்கலாம். இன்றைக்கி கிராம் வந்து கிட்டத்தட்ட 300 ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. சரியா? 250 ரூபாய்க்கு 270 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. ஸோ ஒரு 3 கிராம் வாங்கினீங்கன்னா செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்து ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே வரும். ஒரு 3 கிராமுக்குள்ளே வாங்கிட்டு நீங்கள் வந்து வந்துடுங்க. வியாழக்கிழமை இரவு 8 to 9 குரு ஓரையில் போய் வாங்குங்க. சரியா? வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளை எந்திரிச்சிருங்க. ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு குளிச்சிருங்க. குளிச்சு முடிச்சு பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிடுங்க. பூஜை அறையில் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, பூஜை அறையில் வந்து கெண்டியில் தண்ணி எடுத்துக்கோங்க. சரியா? கெண்டியில் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பூஜை அறையில் இது இருக்கும் பார்த்தீங்களா பாத்திரம், அந்த பாத்திரத்தில் நல்ல தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் நீங்கள் என்ன போடலாம், நறுமண பூக்கள் போடுங்க. முல்லிகை, மல்லிகை, முல்லை, செந்தாமரைப்பூ, இது மாதிரி பூக்களை போடுங்க. துளசியும் போடலாம். ஆனால் துளசி போட்டிங்கன்னா வில்வ வெள்ளை போடக்கூடாது, ஏதோ ஒன்று தான் போடணும். வில்வம் போட வேண்டாம், நறுமண பூக்களை போடுங்க, துளசி போடுங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், பன்னீர், இதெல்லாம் அந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துடணும். சரியா? அந்த தண்ணி ஒரு 100 ml இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பூஜைக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுருப்போம். செப்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம், அது செம்பாக இருக்கலாம், இல்லைனா ஒரு டம்ளர் மாதிரி கூட இருக்கலாம். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் எவர் சில்வர் இருக்கக்கூடாது. மற்ற பொருளை வச்சுக்கலாம். பித்தளை, வெண்கலம், செம்பில் வச்சுக்கலாம். செம்புங்கிறது காப்பர், தாமிரம். அதில் ஜலத்தை ஊற்றிட்டு நான் சொன்ன பொருட்கள்லாம் போடுங்க. வில்வம் போட வேண்டாம். அருகம்புல் போட்டாலும் போடலாம். சரியா? அருகம்புல் போடுறது மிக சிறப்பு தான். அருகம்புல் போடுறது விநாயகரோட அணுக்கத்தை குறிக்கும். ஸோ அருகம்புல் போட்டும் கும்பிடலாம். அருகம்புல் மற்ற வாசனை பொருட்களை போட்டலாம். நான் சொன்ன மாதிரி மற்ற பொருட்களையும் போட்டுக்கலாம். அந்த மோதிரத்தை அதுக்குள்ளே போட்டுருங்க. வெள்ளி மோதிரத்தை அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு பூஜை பண்ணுங்கள். சரியா? காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுங்கள். விளக்கு பற்ற வைங்க, குத்து விளக்கு ஏற்றி வைங்க, துணை விளக்கு ஏற்றி வைங்க. மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லுங்கள். சரியா? மகாலட்சுமி மந்திரம் நிறைய இருக்குது. அதில் வந்து நான் ஒரு மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராபதி நித்தியம் சித்தர்பதுமே சதா. இது சமஸ்கிருதத்தில் இருக்குது. இதை வந்து சொல்ல முடியல சார் அப்படி சொல்கிறவங்க அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாகலட்சுமியை போற்றி, மகாலட்சுமியை போற்றி, கஜலட்சுமியை போற்றி, நாராயணியை போற்றி, அஷ்டலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிவிட்டு பூஜையை முடிங்க. விநாயகர் கும்பிடுங்க, மகாலட்சுமி கும்பிடுங்க. அடுத்து வந்து உங்களுக்கு வேண்டிய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், காவல் தெய்வம் யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் நமஸ்காரம் பண்ணுங்கள். பூஜையை முடிங்க. ஒரு 5 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிருங்க. சரியா? 4 to 5க்குள்ளே பூஜையை முடிங்க. பூஜையை முடிச்சுட்டு அப்படியே மாடிக்கு வாங்க. வீட்டுக்கு மாடிக்கு வந்தீங்கன்னா விடிவெள்ளி தெரியும். என்றைக்குமே சூரிய உதயத்துக்கு ஒரு 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடி விடிவெள்ளி வரும். சூரியன் 6:30க்கு வராருன்னா கரெக்டாக வந்து ஒரு 5:45 5:30க்கெல்லாம் விடிவெள்ளி தெரிஞ்சிடும். 5 மணிக்கு மேலே விடிவெள்ளி தெரியும், கீழ்வானத்தில் தெரியும். அந்த விடிவெள்ளியை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். வெள்ளி மோதிரம் போடுற அன்றைக்கி நீங்கள் வந்து காலையில் விடிவெள்ளியை பார்த்து கும்பிடுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விடிவெள்ளியை கும்பிடும்போது பார்த்து கும்பிடும்போது உங்கள் கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை அதெல்லாம் தீரணும், எனக்கு வாழ்க்கையில் ஒரு விடிவெள்ளி முளைக்கணும், ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் முளைக்கணும், எனக்கு நல்லபடியாக அமையணும் அப்படின்னு நினச்சி அந்த வெள்ளியை பார்த்து கும்பிடுங்க. சுக்கிரனோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரியா? சுக்கிர யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிம்மராசிக்கு வந்து இப்போதைக்கு வந்து சுக்கிர தசை வந்து கொஞ்சம் வயசுலேயே முடிஞ்சிடும். மகம் பூரத்துக்கெல்லாம் கொஞ்சம் வயசுல முடிஞ்சிடும். இருந்தாலும் சுக்கிரனோட அருள் கிடைக்கும். கும்பிட்டு வீட்டுக்கு வாங்க, உங்கள் கடமையெல்லாம் செய்யுங்க. கோயிலில் போய் தான் மோதிரத்தை போடணும். பெருமாள் கோயிலுக்கு போகணும். பெருமாள் கோயிலுக்கு எப்போ சார் போகலான்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை வந்து காலையில் வரும். சரியா? காலையில் எத்தனை மணிக்கு சார் வரும்னா 6 to 7 வரும். 6 to 7 போக முடியாது, எல்லாராலையும் போக முடியாது. ஏன்னா பூஜையை நேரம் வீட்லேயே முடிச்சுட்டு காலையில் போக முடியாது. அதனால் இரவு போங்க. இரவு வந்து 8 to 9 போங்க. சரியா? நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு அந்த மோதிரத்தை எடுத்து வெளியே வச்சுக்கோங்க. சரியா? அந்த கண்டிக்குள்ளே இருக்கிற மோதிரம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு விடிவெளியை முடிச்சு கும்பிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து மோதிரத்தை வெளியே எடுத்து தொடச்சி பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருங்க. கோயிலுக்கு போகும்போது அதை கொண்டு போங்க. அப்போ நம்ம வெள்ளி மோதிரத்தை என்ன செய்கிறோம்னா வீட்டில் வச்சும் பூஜை பண்ணுறோம். வீட்டில் வச்சும் ஒரு முறைப்படி பூஜை பண்ணிவிட்டு அதை அப்படியே கோயிலுக்கு கொண்டு போகிறோம். கோயிலை கொண்டு போய் கோயில் குருக்கள்கிட்ட கொடுங்க. கோயில் குருக்கள்கிட்ட கொடுத்து மகாலட்சுமி தாயார் சன்னதியில் வச்சு கும்பிட சொல்லுங்கள். பெருமாள் கோயிலில் மகாலட்சுமி தாயார் சன்னதி இருக்கும். உங்கள் நட்சத்திரத்தை சொல்லலாம். மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி அந்த மோதிரத்தை எடுத்து கையில் போட்டுக்கலாம். கோயிலில் கூட்டமாக இருக்குன்னா கருடாழ்வார் சன்னதியில் வச்சு நீங்கள் வந்து வணங்கிட்டு கூட கையில் போட்டுக்கலாம். ஆண்கள் பெண்கள் கையில் போடணும், பெண்கள் பெண்களுக்கே போட்டுக்கணும். கிழக்கு பக்கம் நின்று போடணும். சரியா? கிழக்கு பக்கம் நின்று மோதிரத்தை போடுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். இப்போ எந்த விரலில் போடணும் சார்? அது ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. எந்த விரல்னா முதல் நட்சத்திரம் தான். மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு வந்து கேது உண்டு ஆதிக்கம் இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் கேது எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த ராசிக்கு உண்டான விரலை போடணும். சரியா? அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஜாதகத்தில் ராசி கட்டத்தை பார்த்தா தான் தெரியும். இப்போ கேது வந்து மிதுனம் கன்னியில் இருக்கிறாரு, ரிஷபம் துலாமில் இருக்கிறாரு அப்படின்னா சுண்டு விரலை போடலாம். கேது மகர கும்பத்தில் இருக்கிறாரு அப்படின்னா நடுவிரலை போடலாம். கேது தனுசு மீனத்தில் இருக்கிறாருன்னா ஆள்காட்டி விரலை போடலாம். கேது மேசம் விருச்சிகம் சிம்மம் கடகம் இந்த 4 வீட்டில் இருக்கிறாருன்னா மோதிர விரலை போடலாம். சரியா?
இதுதான் நீங்கள் கவனமாக பார்த்து போடணும். உங்கள் ஜாதகம் இருக்கணும். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு. சரியா? இதுக்கு தான் ஜாதகம் எழுதி வைக்கணுங்கிறது. ஜாதக கட்டத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் கேது எந்த ராசியில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த ராசிக்கு உண்டான கிரகத்தினுடைய விரலை போடணும். சரியா? நான் சொல்லிட்டேன். நான் எது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சார் எனக்கு கேது வந்து இந்த இடத்துல இந்த ராசியில் இருக்கிறாரு, நான் எந்த விரலை போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அடுத்து பூர நட்சத்திரம். பூரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனுக்குன்னு விரல் கிடையாது. 5 விரலில் சுக்கிரனுக்குன்னு விரல் ஒதுக்கப்படவில்லை வேத ஜோதிடத்தில். அப்போ நீங்கள் வந்து சுண்டு விரலை போடலாம். சரியா? சுண்டு விரலை போடுறது மிக சிறப்பாக இருக்குது. சுண்டு விரல் வந்து புதனுடைய ஆதிக்கம். உங்கள் ராசிக்கு 2 11 கூடையவன். 2 11 கூடையவன் என்ன செய்யலாம்னா, 2 11 கூட விரலை போட்டிங்கன்னா பண வரவு நல்லாயிருக்கும், குடும்பம் நிம்மதியாக இருக்கும், லாபகரமாக இருக்கும். ஸோ அதனால் பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து சுண்டு விரலை போடுங்க. சரியா? ஒரே மனசாக சுண்டு விரலை போட்டுருங்க. உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, மோதிர விரலை போடுங்க. சரியா? உத்தர நட்சத்திரத்துக்கு டைரெக்டாக மோதிர விரலை போடலாம். ஸோ இப்போ வந்து 3 நட்சத்திரத்துக்குமே வந்து நான் வந்து எந்தெந்த விரல்னு சொல்லிட்டேன், அந்த விரலை நீங்கள் போட்டுக்கலாம். சரியா? ஓகே நேயர்களே, விரலை போடுங்க. நீங்கள் வந்து கோயிலுக்கு போகும்போது ஒரு 3-4 பேராக போங்க. கணவன் மனைவி போனாலும் குழந்தைய கூட்டு போங்க. பெண்கள் கையால் தான் போடணும். அது கன்னி பெண்கள் கையால் தான் போடணும். கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்கள் கையில் தான் போடணும். விதவை பெண்கள் கையில் போடக்கூடாது. கிழக்கு பக்கம் நின்று போடுங்க, இல்லைன்னா வடக்கு பக்கம் நின்று போடுங்க. கிழக்கு பக்கம் நின்று போடுறது தான் மிகச்சிறப்பு. ஏன்னா சுக்கிரன் வந்து கிழக்கு பக்கம் பார்த்து தான் இருக்கிறாரு. அதனால் கிழக்கு பக்கம் நின்று போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பெண்கள் யார் கையில் சார் போடலாம்னா, பெண்கள் வந்து உங்கள் உடன் பிறந்த சகோதரி, மாமியார், நாத்தனா, கொழுந்தியார் இவங்க கையில் போடலாம். சரியா? சந்தோஷமாக போய் போடணும். அங்கே போய் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மன வருத்தமாக இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு யார் பிடிக்குமோ அவங்கள கூட்டு போங்க. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கல்யாணம் ஆகலை சார், எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு தான் இருக்குன்னா கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டு போங்க. சரியா? ஸோ ஆண்கள் வந்து கண்டிப்பாக பெண்கள் கையில் தான் போடணும். கல்யாணம் ஆகாதவர்கள் அம்மா கையில் போடுங்க, அக்கா கையில் போடுங்க, தங்கச்சி கையில் போடுங்க. சரியா? ஆனால் அவங்க வந்து கன்னி பெண்ணாக இருக்கணும், எல்லாம் சுமங்கலியாக இருக்கணும், விதவையாக இருக்கக்கூடாது. அம்மா அப்பா இல்லைன்னா அம்மா கையில் போடக்கூடாது. சரியா? கன்னி பெண்கள் சுமங்கல் பெண்கள் கையில் தான் போடணும். ஆள் இருப்பாங்க குடும்பத்தில், கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு உறவு முறையில் யாரோ சுமங்கல் இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அத்தை, சித்தி, பெரியம்மா, இப்படி யாரோ வருவாங்க. சரியா? அவங்கள வந்து கூட்டு போய் நீங்கள் கோயிலில் கூட்டு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். ஸோ இந்த கிழமை இந்த நேரத்தில் நீங்கள் வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு சொத்து பத்து சேரும், பணப்புழக்கம் நல்லாயிருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், காரிய தடங்கள் இருக்காது, காரிய வெட்டி இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் வந்து நீங்கள் வந்து லக்கண ரீதியாக எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அதை சொல்லியிருக்கேன். அதை வந்து வாழ்நாள் முழுக்க வழிபாடு பண்ணுங்கள். அதுபோக இப்போ இந்த தை மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வத்தையும் சொல்லியிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போகணும், 7 to 8 போய் சிவபெருமானும் சிவசக்தியை கும்பிட்டு முருகப்பெருமானை கும்பிட்டு வரணும் இந்த தை மாதம் முழுக்க. அது வந்து தனியாக செஞ்சுருங்க. அதுபோக வெள்ளி மோதிரம் போடுறவங்களுக்கு வந்து எப்படி போடணும்னு சொல்லியிருக்கிறேன். வீட்டில் எப்படி ஏற்பாடு பண்ணிவிட்டு கோயிலில் போய் எப்படி போடணும்னு சொல்லியிருக்கிறேன். இதில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. தமிழில் டைப் பண்ணுங்கள், இங்கிலீஷிலலாம் டைப் பண்ணாதீங்க. தமிழில் புரிகிற மாதிரி டைப் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம். காமதேனு சேனலில் தொடர்ந்து பாருங்கள், நிறைய தகவல் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் சிம்மராசிக்கு நிறைய சொல்கிறேன், ஆன்மீக தகவலும் சொல்கிறேன், சரியா? கோச்சார பலன்களையும் சொல்கிறேன், லக்கண ரீதியாக பலன்களையும் சொல்கிறேன். ஸோ சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் எப்படிலாம் நிவர்த்தி ஆகுமோ அந்த வழியெல்லாம் சொல்கிறோம். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி நேயர்களே. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அருளால் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ராசிக்கு ராஜோதாபதி செவ்வாவுடைய அருள் கிடைக்கட்டும், குரு பகவானுடைய அருள் கிடைக்கட்டும். இந்த சிவராஜ யோகமும் குருமங்கள யோகமும் உங்கள் கூடவே வரட்டும். நல்லபடியாக இருங்க. தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. நல்லதே நினைங்கள், நல்லதே நடக்கும். இறை அருள் எங்கும் நிறையட்டும், இன்பம் எங்கும் பெருகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி நேயர்களே.